ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை லூக்கா சுவிசேஷம் 1வது அதிகாரம் 20வது வசனத்தின் முதல் பகுதி இப்படி சொல்லுகிறது: இதோ தகுந்த காலத்திலே நிறைவேற போகிற என் வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒளிந்து போகாது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கின்றன என்று வேதத்தில் வாசிக்கிறோம். மனிதனுடைய வார்த்தைகள் இந்த உலகத்தோடு முடிந்து விடுபவைகள். ஆனால் கர்த்தர் நமக்கு உரைத்த ஒவ்வொரு வார்த்தைகளும் நித்தியத்துக்கு நேராய் நம்மை நடத்தக்கூடியவைகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அநேக வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை ஸ்தோத்திரம் தேவன் எனக்கு தருகிறாரே, அது எப்போது நிறைவேறும், எப்போது அது நடக்கும், அதுக்குள்ளே என்னுடைய காலம் முடிஞ்சிருமா, அதுக்குள்ளே எனக்கு வயசாயிருமா, அதுக்குள்ளே ஆமேன் ஸ்தோத்திரம் என்னுடைய பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள் ஆயிருவார்களா, என்னுடைய ஓட்டம் முடிந்து விடுமா? ஒருவேளை பல கேள்விகளோடு சந்தேகத்தோடு இதை பார்த்து கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் சொல்றாரு, தகுந்த காலத்தில் என் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில நிறைவேறும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த தகுந்த காலம் நிறைவேறுவதற்கு ஏதுவான தகுதி உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைவேற போகிற அந்த தகுந்த காலம் வரும் பொழுது நீங்களே மறந்தாலும் கர்த்தர் சொன்ன தம்முடைய வார்த்தையை அவர் மறக்காமல் உங்கள் வாழ்க்கையில் அதை அப்படியே நிறைவேற்றி கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மனிதன் சொல்லுவான், ஆனால் நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். அதிகாரி சொல்லுவார்கள், நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். எத்தனையோ மனிதர்கள் எவ்வளவோ விஷயங்களை சொல்லுவார்கள், ஆனால் எதுவும் நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். ஆனால் கர்த்தர் ஒன்றை உங்கள் வாழ்க்கையில் சொல்லுவாரானால் நிறைவேற்ற முடியாத தேவன் அல்ல, அதை எப்படியும் உங்களுக்கு நிறைவேற்றுகிறவர். சகரியாவுக்கு தேவன் சொன்னார், தகுந்த காலத்தில் உன் வாழ்க்கையில் என் வார்த்தை நிறைவேறுவதற்கு அது ஆயத்தமாய் இருந்தது. சகரியா, நீ விசுவாசிக்காதபடினால அதுவரைக்கும் நீ பேசக்கூடாத ஊமையாய் இருப்பாய், ஆனால் நான் என்ன சொன்னேனோ அதை நான் செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சகரியாவுடைய வாழ்க்கையில் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவனால் அந்த நேரத்தில் விசுவாச முடியாததினாலே கர்த்தர் அவனை விட்டு விட்டு போகவில்லை. அவர் சொன்னதை சொன்ன நேரத்தில் சொன்ன சகரியாவுக்கு சொன்னபடியே நிறைவேற்றின தேவன் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் தகுந்த காலத்தில் அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் நிறைவேற்றி உங்களை சந்தோஷப்படுத்துவாராக, உங்களை மகிழ்ச்சியாக்குவாராக. உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கிரியை செய்வாராக. இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து தகுந்த காலத்தில் ஆண்டவரே உம்முடைய வசனத்தை வார்த்தைகளை தீர்க்கமாய் கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீ நிறைவேற்றுவீராக. உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், மேன்மை அடையட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.